அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் நகருக்கு அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதுடன் காட்டுத்தீ அபாயம் காரணமாக ஒரு மில்லியனுக்கும் அதிகமானவர்களுக்கு சிவப்பெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு பணிகளில் எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கடும் காற்று காரணமாக காட்டுத்தீ வேகமாக பரவி வருகின்றது. சுமார் முப்பத்தி ஏழாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாலிசேட் பகுதியில் பரவி வரும் காட்டுத்தீ லாஸ் ஏஞ்சலிஸில் பதிவான வரலாற்றில் மிக மோசமான காட்டுத்தீயாக அறியப்படுகின்றது. லாஸ் ஏஞ்சலிஸின் ஹாலிவுட் பகுதியளவில் தீக்கிரையாகியுள்ளது. தற்போது நிலவும் அதிக வெப்பம் மற்றும் நீர் பற்றாக்குறை காரணமாக காட்டுத்தீ பரவுவதை கட்டுப்படுத்துவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை காட்டுத்தீ காரணமாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் இத்தாலிக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. தற்போதைய நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர தேவையான எந்தவொரு நடவடிக்கையையும் எடுக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி பைடன் தெரிவித்துள்ளார்.
We're prepared to do anything and everything as long as it takes to contain these fires and